ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பவுலில் புளி எடுத்துக்கொள்ளுவோம். அதோட தண்ணி சேர்த்துக்கொள்ளுவோம். அடுப்பில் தாச்சி வச்சு நல்லா சூடான பிறகு வெந்தயம் சேர்த்து வறுத்து கொள்ளுவோம். வெந்தயம் வறுப்பட்டோன்னே அரை தேக்கரண்டி கடுகு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கொள்ளுவோம். வறுத்து பவுடராக்கி கொள்ளுவோம். அதே தாச்சியில் எண்ணெய் சேர்த்து கொள்ளுவோம். எண்ணெய் சூடான பிறகு உள்ளி சேர்த்து கொள்ளுவோம். உள்ளியை ஒரு கரண்டியால் நல்லா கைவிடாமல் கலந்து கொள்ளுவோம். உள்ளி இப்போ நல்லா வதங்கிட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லைட்டான ஒரு கோல்ட் கலராக இருக்குது. ஒரு மிக்சி கப் எடுத்து வதக்கின உள்ளியில் பாதி உள்ளியை சேர்த்து கொள்ளுவோம். அடுத்ததாக புளியை கரைச்சி சேர்த்து கொள்ளுவோம். தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். அடுத்ததாக அதே தாச்சியில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து கொள்ளுவோம். எண்ணெய் சூடான பிறகு எடுத்து வச்சிருக்கிற பாதி உள்ளியை சேர்த்து கொள்ளுவோம். அடுத்ததாக மிக்சியில் அரைச்ச கலவையை சேர்த்து கொள்ளுவோம். மிளகாய் தூள் சேர்த்து கொள்ளுவோம். உப்பு சேர்த்து கொள்ளுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து கொள்ளுவோம். எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து கொள்ளுவோம். கடுகும் வெந்தயமும் அரைச்சி அந்த பவுடரை சேர்த்து கொள்ளுவோம். கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து கொள்ளுவோம். நல்லா எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து கொள்ளுவோம். நல்லா கலர் மாறின பிறகு இறக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ தயாராகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.